வணக்கம், welcome to J K Creation. தொடர்ந்தும் நாம் aari simple border work different மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் aari simple border work தான் பார்க்க போகிறோம். இனி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். இந்த லைன் மேலே தான் நாம் ஸ்டிச் போட போகிறோம். இதுக்கு நான் சரி த்ரெட் எடுத்திருக்கேன். சரி த்ரெட்டில் ரெண்டு லேயர் வார மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணுறீங்கன்னா நான்கு அல்லது எட்டு செயின் ஸ்டிச் போடணும். இனி இது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த லேயருக்கு நாம் சுகர் பீட் எடுத்துக்கலாம். சுகர் பீடை ரெண்டு ரெண்டு பீடாக வச்சு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்குவோம். அடுத்த லேயருக்கு நாம் த்ரீ எம்எம் பீட் எடுத்துப்போம். பாருங்கள், எடுத்து ஒவ்வொரு பீடாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் சுகர் பீட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்குவோம். அடுத்து இதுக்கு குந்தன் ஸ்டோன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன் எடுத்து ஒரு கால் இன்ச் இடைவெளி வார மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிப்போம். அடுத்த லேயருக்கு இந்த குந்தன் ஸ்டோனை சுற்றி ஒரு டூ எம்எம் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ளவர் டிசைனில் வரும். இனி இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது இருக்கும். ரொம்பவே ஈஸியான ஸ்டிச் தான். இனி அடுத்த டிசைன் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைன் கீறிக்குவோம். இந்த லைன் மேலே ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். நீங்கள் சில்க் த்ரெட் வச்சும் ஸ்டிச் பண்ணலாம். இதே நீங்கள் ப்ளவுஸ்க்கு வேக் பண்ணுறீங்கன்னா சில்க் த்ரெட்லையும் ஜரி த்ரெட்லையும் நான்கு அல்லது எட்டு வார மாதிரி செயின் ஸ்டிச் போட்டுட்டு தான் பிறகு பீட்ஸால் ஸ்டிச் பண்ணணும். அடுத்து சுகர் பீட். சுகர் பீடை இந்த மாதிரி எடுத்து ரெண்டு ரெண்டாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் பேசிக்லேருந்து aari work எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த லேயருக்கு ஒரு த்ரீ எம்எம் பீடும் ஒரு டூ எம்எம் பீடும் கொடுத்து மாற்றி மாற்றி இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்த லேயருக்கும் நாம் சுகர் பீட் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துலேருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து இரண்டு சுகர் பீடும் ஒரு த்ரீ எம்எம் ஒயிட் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி இந்த இடத்துல லாக் பண்ணிப்போம். லாக் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே இடத்துல த்ரெட்டை வெளியில் எடுத்து ரெண்டு சுகர் பீடும் ஒரு த்ரீ எம்எம் ஒயிட் பீடும் ஒரு சுகர் பீடும் இந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். சென்டர் பகுதியிலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ரெண்டு சுகர் பீடும் ஒரு த்ரீ எம்எம் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து இந்த மாதிரி நேராக வச்சு ஸ்டிச் பண்ணி இந்த இடத்துலையும் நாம் லாக் ஸ்டிச் போட்டுப்போம். இதே முறையில் தான் இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். இனி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோலையும் நாம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் aari simple border work தான் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். Thank you.